இந்த குச்சி வந்து நல்லா அப்படி போட்டு எடுத்து பார்த்திங்கன்னா இந்த அப்படியே மூந்து பாருங்கள். இந்த குச்சி நல்லா மூந்து பார்க்கும்போது நான் பழம் பழுத்திருந்தால் அந்த வாசனை மனம் அருமையாக தெரியும். ஓகேங்களா? கட் பண்ண உடனே மறுபடியும் பழுக்கலை அப்படின்னா பழமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அப்படி மூந்து பார்த்தீங்கன்னா வாசனை அருமையாக இருக்கும். ஓ, நல்லா பழுத்திருக்குன்னு உடனே நம்ம கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? பழுத்திருக்கு, சூப்பராக கட் பண்ணிடலாம். இப்போது பழுக்க வைக்கிறது பார்த்திங்கன்னா சில வந்து இந்த காம்பு பகுதியில் அங்கே கட் பண்ணிட்டு சுண்ணாம்பு வைப்பாங்க. நம்ம சுண்ணாம்புலாம் வைக்கல, இப்போ தான் கட் பண்ணோம். பால் மட்டும் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. இது அப்படியே இந்த காம்பு பகுதியில் வந்து கட் பண்ணிட்டு சுண்ணாம்புல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைப்பாங்க. வச்சா ஒரு 2 நாள் 3 நாள் சீக்கிரம் பழுத்துருன்னு சொல்லுவாங்க. சில என்ன செய்வாங்க, இந்த காம்பு பகுதியை கட் பண்ணிட்டு ஒரு குச்சி ஆப்பு சின்ன ஒரு குச்சி சீவிட்டு ஃபுல்லாக குச்சி நல்லா அடித்து வைப்பாங்க. அப்படி நல்லா பழுகுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இருக்குது பலாப்பழத்தில். நம்ம கட் பண்ணலாம். நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கைக்கு எண்ணெய் தடவிக்கணும். இல்லை பால் இருக்கும் கையில் எல்லாம் ஒட்டிக்கும். நல்லா எண்ணெய் தடவிங்க. ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணுற கத்திக்கும் வந்து எண்ணெய் தடவோம். இல்லை அந்த கத்தி ஃபுல்லாக வந்து பால் பால் ஒட்டிக்கும். ஓகேங்களா? இப்போ விற்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படி கட் பண்ணும்போது அந்த மேலேருந்து க்ளீனாக ஒன்றா அந்த சொலை வந்து கட் ஆகாமல் க்ளீனாக அந்த சின்ன கத்தி கரெக்டாக கட் பண்ணுவாங்க. நம்ம ஒன்றும் விற்க போகிறதில்ல, கட் பண்ண போகிறோம், சாப்பிட போகிறோம். சோளை பாதியை கட் ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அப்படியே க்ளீனாக பாதியை கட் பண்ணிட்டு சூப்பராக கட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம் கத்திக்கு. இப்போ பாதியை பொழந்துடலாம்.
ரெண்டாக பாதியாக பொழந்தாச்சுங்க. இப்போ இதுலேருந்து பால்லாம் இருக்கும். இந்த துணியில் வந்து ஒரு துணியில் பேப்பர் எடுத்து க்ளீனாக கட்டை எடுத்துருங்க. அந்த பால் பாருங்கள், பண்ணும்போது இந்த பால் கரெக்டாக வந்துடும். அதே போல் பேப்பர் இல்லை துணி எடுத்துக்கணும். அப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பால் வந்து கரெக்டாக வந்துடும். இல்லைன்னா சொலையில் ஒட்டிங்க அதில். ஓகேங்களா? இப்படி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த சென்ட்ரல் உள்ள செதை பகுதியை எடுத்துடணும். அதை எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம சோளை வந்து கரெக்டாக எடுக்க முடியும். பாருங்க, 4 பீஸாக இல்லை ஒரு பீஸ் இதை அந்த செதை பகுதியை க்ளீனாக கட் பண்ணிட்டா சோலையை க்ளீனாக எடுத்துடலாம். ஒரு பலாசோலை வந்து நம்ம க்ளீனாக கட் பண்ணிட்டோம். ஜாக் ஃப்ரூட் சூப்பர் டேஸ்ட், அருமையாக அப்படியே தேனில் தொட்டு சாப்பிட்ட மாதிரியே இருக்குது. தேன் பலா தேன் பழம் சொல்லுவாங்க, அது இதான் போல் இருக்குது.
Received 9.
ஓகேங்களா? இப்போது சொலைகளை க்ளீனாக எடுத்துடலாம். கைக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் தொட்டுடலாம். சொலைகளை வந்து பாருங்கள் க்ளீனாக எடுத்துடலாம். சொலை மட்டும் கரெக்டாக எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா குப்பையில் சேர்க்க வேண்டாம். இதை அப்படியே க்ளீனாக மாட்டுக்கு போட்டிங்கன்னா மாடு சூப்பராக சாப்பிடும். சொலைகளை மட்டும் தனியாக எடுத்துடலாம். நம்ம குப்பை கூட சேர்க்காம தனியாக மாட்டுக்கு போட்டிங்கன்னா மாடு வந்து க்ளீனாக சாப்பிட்ரும். இது வந்து இது மேலே உள்ளதெல்லாம் மேலே உள்ளதே கூட பார்த்திங்கன்னா அது மேலே உள்ள பீஸு இது சாப்பிட்டா இதே தித்திப்பாக அருமையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. ஓகேங்களா? அதாவது வேஸ்ட் பண்ணாமல் மாடு போட்டால் மாடு சூப்பராக சாப்பிடும். ஓகேங்களா? அதே மாதிரி சொலைகள் மட்டும் தனியாக எடுத்துடலாம். இந்த பலாசோலை வந்து பார்த்திங்கன்னா சில பலா தோப்பில் ஒரு ஒரு பழம் கட் பண்ணுவாங்க. கட் பண்ணிட்டு வெறும் சொலைகள் நிறைய வயிறு ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு இந்த கொட்டை ஷீட் வந்து இந்த கொட்டை இருக்குங்களா, அதை இது வந்து ஒரு 3லேருந்து 4 கொட்டை பச்சை கொட்டையை க்ளீனாக நல்லா மூணு சாப்பிட்டோம்னா சாப்பிட்ட பலாசொல்லாம் ஜீரணமாயிடும் அப்படி ஒரு சொல்லுவாங்க எனக்கு. ஓகேங்களா? இப்போ சொலையில் க்ளீனாக எடுத்துகிட்டு அப்படியே சாப்பிட்லாம். ஓகேங்களா? அதே போல் எல்லாத்தையும் எடுத்துடலாம். மேலே தான் பார்த்தா முள் முள் முள்ளாக இருக்கும் அந்த பலாப்பழம். உள்ளே சாப்பிடும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் அருமையாக இருக்கும். ஓகேங்களா?
டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும், அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? இதே போல் எல்லாத்தையும் க்ளீனாக கட் பண்ணிடலாம். நம்ம பலாப்பழம் சுத்தமாக எல்லாம் க்ளீனாக கட் பண்ணி சோலையெல்லாம் தனியாக எடுத்தாச்சு. இதை அப்படியே வந்து தனியாக குப்பையில் போடாமல் ஒரு மாட்டுக்கு போட்டிங்கன்னா மாடு சூப்பராக அருமையாக சாப்பிட்ரும். பீஸ் பீஸ் ஆகிறதுலாம் கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணிங்க, மாடு சாப்பிட்றது ரொம்ப கஷ்டப்படும். கட் பண்ணிட்டு அப்படியே மாட்டுக்கு போட்டிங்கன்னா அருமையாக சாப்பிட்ருங்க. ஓகேங்களா? பாருங்கள், சோள பலாசோளம் சூப்பராக கட் பண்ணியாச்சு. இதை எப்படி சாப்பிட கட் பண்ணதை க்ளீனாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ எப்படி சாப்பிட்றது சொல்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? இது உள்ளே வந்து தொப்புள்ளாக இருக்கும். இதெல்லாம் அந்த கொட்டை அதில் கட்டாக எடுத்துகிட்டு க்ளீனாக சாப்பிட்ணும். காமிக்கிற பாருங்கள். சோளம் வந்து பாருங்கள், அந்த உள்ளே வந்து இந்த தொப்புள் இருக்கும். கொட்டை எடுத்தாச்சு. இதை எடுத்துடணுங்க. இதை எடுத்துகிட்டு போட்டு சாப்பிட்றலாம். அது இந்த கொட்டை இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இந்த கொட்டையை உள்ள தொப்புளோடு சேர்த்து எடுத்துடணும். இது நல்லா சேர்ந்து வந்துருச்சு. ஓகேங்களா? இதை அப்படியே சாப்பிடலாம். ஓகேங்களா? இதே போல் பலாசொலையை கட் பண்ணுங்கள், சாப்பிடுங்க. டேஸ்ட் வேறு மேலே தான் இருக்கும். பழம் மேலே முள் முள்ளாக இருந்தாலும் உள்ள பழம் டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். மரத்துலேருந்து காய் பேசிட்டு வந்தால் கூட அதை கட் பண்ணிட்டு ஒரு சுண்ணாம்பு வைங்க. இல்லை இவ்வளோ குச்சி வந்து க்ளீனாக சீவிட்டு அது உள்ளே அடித்து வைங்க. அடிச்சு வச்சுட்டு அப்படியே க்ளீனாக மூடி வச்சிங்கன்னா சூப்பராக பழுத்துடும். பழுத்ததுக்கப்புறமா இவ்வளோ கட் பண்ணிட்டு சாப்பிட்றதாங்க. ஓகேங்களா? அந்த தொப்புள் சொன்னீங்களா, இந்த கொட்டைக்கு மேலே உள்ளதான் இது. இதே சுத்தமாக ரெண்டு எடுத்துகிட்டு சாப்பிடலாம். இந்த கொட்டை தேவைப்பட்டால் அப்படியே வந்து வேவிச்சிட்டு சாப்பிடலாம். ரெசிபியாக கூட செய்யலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நாள் சந்திக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். பலாப்பழம் முள்ளு முள்ளாக இருந்தால் கூட உள்ளே வந்து இந்த சோளம் அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக அருமையாக இருக்குது. அது தேன் பலா தேன் பலா சொல்கிறாங்க. டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. ஓகேங்களா? நம்ம கடையில் போய் 10 ரூபா 20 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தா நமக்கு கட்டுப்படி ஆகாது. பழம் பழமாக கட்டுனா நமக்கு கட்டுப்படி ஆகாது சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டாலும் திருப்தியாக சாப்பிடணும், அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் பலா சோளம். ஓகேங்களா? ஓகே காஷ், நீங்களும் பழமாக வந்து வாங்கிட்டு வாங்க. இல்லை மறந்தாலும் மரவளுங்க சாப்பிடலாம். இல்லாதவங்க பழமாக வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து கட் பண்ணுங்கள், சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி டேஸ்ட் அடிக்க பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படின்னு சொல்லுங்கள். இந்த சோளம் வந்து பெருசு பெருசாக இல்லை, சின்ன சின்னதாக இருக்குது. சில பழம் வந்து பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும். இந்த சின்ன சின்ன சோளம் இருந்தால் ஆனால் டேஸ்ட் வந்து அருமையான டேஸ்ட்டில் அந்த தேனில் போட்டு சாப்பிடுறதுனால அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். Jackfruit super taste healthy. Okay guys.